நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனேயுமே வந்து நம்ம சுடருக்காக எழில் வந்து டீ எல்லாம் போட்டுட்டு வர மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. போட்டு வந்து இந்தாங்க மேடம் டீ குடிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் என்ன சார் எனக்கெல்லாம் டீ எல்லாம் போட்டு கொண்டு வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம், இன்னையிலேருந்து வந்து நீங்கள் நம்ம ஹாஸ்பிட்டலோட அட்மின் ஆகிட்டீங்க, உங்களுக்கு டீ போட்டு வரதில் என்ன இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நீங்கள் வந்து என் மனசுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி பேசுனீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் என்ன சார் பிடிச்ச மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சுடர் வந்து கேட்குறாங்க. ஆமாம், மனோகரிட்ட நீங்கள் பேசுனீங்கல்ல, நம்ம வந்து ஹாஸ்பிட்டலில் செய்கிற சேவையை வந்து ஒரு மனிதாபிமானத்தோடு செய்யணும், காசுக்காக பண்ணக்கூடாது, மக்களுக்கு நல்லது நடக்கிறதுக்காக வந்து நம்ம செய்யணும் சொன்னீங்கல்ல, அது என்னைய பார்த்த மாதிரியே இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் என்ன சார், நானே வந்து உங்களை பார்த்து தான் இதை வந்து கற்றுக்கிட்டேன், அப்படி இருக்கும்போது நீங்கள்லாம் இப்படி சொல்லலாமா, நீங்கள் இந்த ஹாஸ்பிட்டலில் என்ன செய்கிறீங்களோ அதை தான் சார் நான் அப்படியே சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சுடர், நீ வந்து என் மனசில் மேலே மேலே வந்து ரொம்ப பெரிய இடத்த பிடிச்சிட்ட, ஏன் தெரியுமா, நான் உன்னை இப்போ புகழ்ந்தும் போது கூட நீ வந்து அதுக்கு காரணம் நான் கிடையாது, நீங்கள் தான் அப்படின்னு சொல்கிறீல, அப்படி இருக்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, நீ வந்து இந்த ஹாஸ்பிட்டலை வந்து மனோகரியை விட ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு போவ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எழில் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் சார், கண்டிப்பாக வந்து நம்ம ஹாஸ்பிட்டல் வந்து நம்பர் 1 ஆக்கணும், அதுதான் என்னோடய ஆசை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கண்டிப்பாக நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அதுக்கான முயற்சி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு எழில் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. சார் என்ன சார் அடிக்கடி வந்து என்னை மேடம் மேடம் சொல்கிறீங்க, மேடம் எல்லாம் சொல்ல வேண்டாம் சார், என்னை நீங்கள் வந்து நார்மலாக வந்து கூப்பிடுங்க, பேர் சொல்லியே கூப்பிடுங்க, இல்லைன்னா போடி வாடின்னு கூட சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. போடி வாடின்னு சொல்கிறது எனக்கும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எழில் சொல்கிறாரு. அப்புறம் என்ன சார் அப்படின்னா கூப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இங்கே வேண்டாம், இங்கே வந்து ஹாஸ்பிட்டலில் நிறைய பேர் இருக்காங்க, பார்த்தா ஏதாவது நினப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் யாருமே வந்து எதுவுமே நினைக்க மாட்டாங்க, அது மட்டும் இல்லாமல் நான் வந்து உங்கள் பொண்டாட்டி தானே, பொண்டாட்டியை கூப்பிட்றதுக்கு எதுக்கு நீங்கள் வந்து இப்படி கஷ்டப்படுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நான் வந்து கொஞ்சம் கூச்சப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சார் இப்போ ஒரு தடவை டீன் என்னை சொல்லுங்கள் சார், நம்ம தனியாக தானே இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போயா ஐயையோ நம்ம வேறு டீ போட்டு கூப்பிட முடியாது, நம்மளோட வீக்னஸை புரிஞ்சுக்கிட்டே சொல்கிறாளே, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழித்து ஹலோ யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் பேசிக்கிட்டே அப்படியே நடிச்சுக்கிட்டே வெளியில் போயிடுறாரு எழில். அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம எழில் இருக்கார்ல, அவர் வந்து வீட்டில் வந்து அவர் இது வரைக்கும் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து அவர் மருத்துவராக இருந்து என்னென்ன சாதிச்சாரோ எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏ சுடர், நான் ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி வாங்கி வச்சிருந்தேன்ல, பெஸ்ட்டு டாக்டர் அவார்டு கூட வாங்கினேன்ல, அந்த சர்டிஃபிகேட் எங்கே அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சார் பதறாதீங்க சார், அது பக்கத்தில் தான் இருக்குது, பக்கத்தில் வச்சுக்கிட்டே வந்து இப்படி தேடிக்கிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ ஆமாம் சுடர் ஆமாம் சுடர்னு சொல்லி எல்லாத்தையுமே டேபிள் அடுக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து நம்ம கனகவல்லி அம்மா வந்து வராங்க. அம்மா என்னம்மா சார் வந்து இப்படி எல்லாத்தையுமே அடுக்கி வச்சுக்கிட்டு இருக்காரு என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனேயும் அவனோட குரு வராங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. குருவா புரியலையே அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் இந்த குடும்பத்திலேயே வந்து அவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டாக்டர் ஆனாங்க, எங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க தான், அவங்க வந்து நாளைக்கு அவனை பார்க்க வராங்க, அதனால தான் இதெல்லாம் எடுத்து அடுக்கி வச்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஓ அப்படியா சரிம்மா சரிம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மறுநாள் காலையில் பார்த்தா அவங்க வந்து அவங்க குரு இருக்காங்கல்ல, அவங்க வந்து வர்ற மாதிரி காட்டுறாங்க. வந்த உடனே பார்த்துக்கிட்டோம்னா நம்ம எழில் சுடர் எல்லாமே போய் welcome பண்ணுறாங்க. அப்போ வந்து சுடர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்காங்க. சரிம்மா வாங்க உள்ளே போவோம்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிட்டு வராங்க.
உள்ளே கூட்டு வந்தோடனே சுடர் வந்து அவங்களுக்கு டீ எல்லாம் போட்டு கொடுத்தாங்க. உடனே வந்து அங்கனக்குள்ளே இருக்கிற எல்லா அந்த சாதனை பண்ணதுக்கெல்லாம் கிஃப்ட்டுக்கு இது மாதிரி கொடுத்துருப்பாங்கல்ல, அதை எல்லாத்தையுமே காட்டுறாரு எழில் வந்து. இதான் வந்து நான் வந்து வாங்கின பெஸ்ட்டு டாக்டர் அவார்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சூப்பர்ப்பா, எனக்கு வந்து இப்போ தான் வந்து நீ என்னோடய ஸ்டூடெண்ட் சொல்லிக்கிறதுக்கு பெருமையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹாஸ்பிட்டலில் வந்து மேக்ஸிமம் எல்லாருக்குமே வந்து நம்ம சிசேரியன் பண்ணாமல் நம்ம வந்து நார்மல் டெலிவரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவங்க வந்து பெருமைப்படுறாங்க. அது வந்து எவ்வளோ பெரிய வலின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தான்ப்பா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்க பெருமைப்படுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து எழில் வந்து சொல்கிறாரு, பெரியம்மா வந்தது வந்துட்டீங்க, நாளைக்கு வந்து நியூ இயர் வருது, அதனால் வந்து எங்கள் ஹாஸ்பிட்டலில் வந்து அங்கே வேலை பார்க்குற எல்லாத்துக்குமே வந்து நம்ம வந்து ஒரு ஸ்வீட் பாக்ஸு, அவங்களுக்கு சம்பளம், சேலரி போனஸ் மாதிரி கொடுக்க போகிறோம், அது உங்கள் கையால் கொடுத்தா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, கொடுத்துருவோம்ப்பா, இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி பெரியம்மா ரெஸ்ட் எடுங்க, நாளைக்கு ஹாஸ்பிட்டலில் பார்ப்போம். சுடர் நாளைக்கு வந்து நீ எல்லா பொறுப்பையும் நீ தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னப்பா சுடர் பார்த்துக்க போகிறாளா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, ஆமாம் பெரியம்மா எல்லா பொறுப்பையுமே அவகிட்ட கொடுத்தாச்சு, அவள் தான் அட்மின் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி சுடர் நல்லபடியாக பண்ணுமா அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்களும் சொல்கிறாங்க. ஆ சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போயிடுறாங்க. அடுத்து மறுநாள் காலையில் வந்து எல்லாமே ஹாஸ்பிட்டல் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. எழில் சுடர் வந்து அந்த இடத்துக்கு பார்த்துட்டா குழந்தைங்க வந்து வராங்க. என்ன சுடர் எங்களை விட்டுட்டு போகிற அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனையும், இல்லை அம்மாவுக்கு வந்து அங்கே இது இருக்குது, ஒரு மீட்டிங் இருக்குது, அதுவும் இன்றைக்கி நியூ இயர் வேறையா, ஹாஸ்பிட்டல் எல்லா பொறுப்பும் நான் தானே பார்த்துக்கிறேன், உங்களை சாயங்காலம் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுடர் வந்து சொல்கிறாங்க. இல்லை சுடர் அம்மா, நீங்கள் எங்கள் கூட இருக்கணும், ஃபுல்லாக எங்கள் கூட தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ நீங்கள் தான் பெரிய பிள்ளை ஆகிட்டீங்களே, இனி உங்களை நீங்கள் பார்த்துக்கோங்க, நான் வந்து ஹாஸ்பிட்டல் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எழில் வேறு சொல்கிறாங்க, இனிமேல் வந்து நீங்கள் உங்களை பார்த்துக்கிற அளவுக்கு பெரிய வயசு வந்துருச்சு, நீங்கள் பார்த்துக்கோங்க சரியா. இனிமேல் வந்து சுடர் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மினாக இருக்கா, அவளுக்கு அங்கே வேலை நிறைய இருக்கும், அது மட்டும் இல்லாமல் நியூ இயர் அங்கே ஃபங்க்ஷன் வேறு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே குழந்தைங்களாம் நாங்களும் வாரோம் நாங்களும் வாரோம்னு அடம்பிடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே வந்து கடைசியில் வந்து சுடர் வந்து சரி வாங்க போவோம்னு சொல்கிறாங்க. ஆனால் எழில் வந்து வேண்டாம், அங்கே வந்து நம்ம ஃபங்க்ஷன் டயத்தில் இவங்களை பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. நான் பார்த்துக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தையை கூட்டிகிட்டு எல்லாருமே அங்கே போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. எல்லாமே அங்கே வந்து ஏற்பாடெல்லாம் பயங்கரமாக நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ பார்த்துக்கிட்டோம்னா எழிலோட பெரியம்மா இருக்காங்களா டாக்டர், அவங்க வந்து வராங்க. வாங்க டாக்டர்மா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. ஏய் என்ன டாக்டர்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்க, என்னை வந்து உரிமையோட அத்தன் கூப்பிடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆ வாங்க அத்தை அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இதான் உன்ட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சொன்ன உடனேயுமே வந்து நீ அத்தான் கூப்பிட்டேல, அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரி சுடர், எழில் வந்து உன்னை லவ் பண்ணுறான்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம்மா எனக்கும் தெரியும், ஆனால் சொல்ல மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீயே வெளியே கொண்டு வா அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்கிறாங்க. இல்லைம்மா அவர்கிட்ட வந்து எனக்கு வந்து 90% லவ் தான் என்னை பண்ணிக்கிட்டு இருக்காரு, இன்னும் ஒரு 10% வந்துச்சுன்னா கண்டிப்பாக என்கிட்ட அவரே ப்ரப்போஸ் பண்ணுவார், நம்மளாக வர வைக்கிறத விட லவ் வந்து அதுவாக வந்தால் தான் நம்ம நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துல பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து வந்து அந்த டாக்டர் அம்மா வந்து சொல்கிறாங்க, என்னதான் இருந்தாலும் இந்து போனதுக்கப்புறம் குடும்பத்தையும் எழிலையும் யார் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு கலங்கிக்கிட்டு இருந்தேன், இப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா, நீ பொறுப்பாக இருக்க, அது இந்து மாதிரியே வந்து குடும்பத்தையும் பார்த்துக்கிற, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா நாளைக்கான எபிசோடை முடிச்சிடுறாங்க.